அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வாஸ்து, இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் நிறைய இருக்குது. மைய நிலையில் வாஸ்து சாஸ்திரங்கள் இருக்குது. ருத்ரத்தில் பார்த்துட்டுன்னா வாஸ்துவாயச்சங்கிற மந்திரங்கள் இருக்குது. இந்த வாஸ்துக்கு ரெமிடிஸ் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வாஸ்து வந்து மண்ணுக்கா வீட்டுக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். சரி, வாஸ்து வந்து வீட்டுக்கு மட்டும் பார்க்கணுமா, வீட்டுக்கு பக்கத்தில் யார் இருக்கா, அந்த ஏரியா எப்படி இருக்குது, அந்த ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா? Point number 2. அடுத்தது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, வாஸ்து வந்து அந்த வீட்டை மட்டும் வச்சு பார்க்கணுமா, வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கா, கோயிலை வச்சு பார்க்கணுமா? Point number 3. Point number 4 நம்ம பார்க்க போகிறோம். வெளிநாடுகள்லாம் வாஸ்துவா சார் பார்க்குறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ அமெரிக்கா இருக்குது, யூரோப் இருக்குது, வாஸ்து வந்து இருக்கான்னு என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே? Point number 4. Point number 5, இதை பார்த்து சரி பண்ணால் நம்ம லைஃப்பில் வந்து நல்லா ரெமிடிஸ் நடக்குமா? என்ன தான் சார் இடித்து இடித்து என்ன தான் சார் பண்ண போகிறோம், ரொம்ப கடினமாக இருக்கே. பாயிண்ட் நம்பர் 5. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பரிகாரங்கள் எப்படி, இதெல்லாம் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது பூமிக்கு, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு. பூமிக்கு அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த பூமி இருக்குது பார்த்தீங்களா, பூமிக்கு இந்த மண், இந்த மண்ணுக்குண்டான சாஸ்திரம், மண்ணுக்குண்டான ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இந்த மண்ணுல பஞ்சபூதங்களுடைய சக்தி அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு ரொம்ப மன சங்கடமாச்சு. அதாவது முந்தையெல்லாம் ஹோமங்கள் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம மண் மணல் வச்சு நம்ம ஹோமம் பண்ணுற வழக்கங்கள் நம்ம பார்த்துருப்போம். மண் இருக்கா மணல் இருக்கான்னு சொல்லி நம்ம எடுத்துன்னு வந்து ஹோமம். இப்போ சாண்டே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்குது. நமக்கு அப்படியே சார் இது எம் சாண்டு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மன சங்கடமாக இருக்குது. பாருங்களேன், என்ன பண்ணுறது, சரி இருக்கிறத வச்சு பண்ணுவோமே. இப்படி தான் வெளிநாடுகள்லையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஊருக்கும் அது வந்துடுது. அப்படி இருக்கும்போது மன சங்கடமாக தான் இருக்குது. மண்ணினுடைய சக்தி ஒரு மிகப்பெரிய, இப்போ பெரிய அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு உயிர் இருக்கணும், மண்ணில் போட்டு இந்த இதெல்லாம் போட்டு அதை போட்டு கெடுத்துறாதீங்கப்பா, கெமிக்கல்லாம் போட்டு கெடுத்துறாதீங்க. அந்த மண்ணுக்குன்னு தனியாக உயிர் இருக்குது, மண்ணு கூட பேசுவாங்க. இந்த மண்ணை கையில் எடுத்து பார்த்து அப்படி மோந்து பார்த்தோன்னே அது என்ன என்ன நிலை இருக்குது, மண்ணுக்கு ஏதாவது நோய் பிடிச்சிருக்கா, மண்ணுக்கும் நோய் பிடிக்கிற அளவுக்கு இருந்துட்டுருக்கு. அதனால் மண்ணுக்கு ஒரு தன்மைகளை சொல்லக்கூடியது தான் இந்த வாஸ்து சாஸ்திரம். நவகோள்களையும் பஞ்சபூதங்களையும் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்குறோம். பூமி அப்படிங்கிறது, இந்த மண் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் ஒன்று இல்லையா? அந்த நாலு பூதங்களுடைய ஐக்கியம் இருக்க வள்ளலார் பெருமான் ரொம்ப அழகாக சொல்கிறார்.
வெளியில் இருக்கிறது தான் உடம்புக்குள்ளே இருக்குது, உடம்புக்குள்ளே இருக்கிறது தான் வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது வீடாக இருந்தாலும் ஒரு பொருளாக இருந்தாலும் அது வெளியில் இருக்கிறது தான், அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்துலேயும் இருக்குது. அதே சமயத்தில் நமக்குள்ளே இருக்கிறது தான் வெளியில் இருக்குங்கிறத ரொம்ப அழகாக வள்ளலார் பெருமான் சொல்கிறது உண்டு. இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது மண்ணுக்காக சொல்லப்பட்டது. அடுத்தது கட்டிடத்துக்காக சொல்லப்பட்டது. கட்டிடக்கலை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா பிரகதீஸ்வரர் ஆலயம் பார்த்துருக்கீங்க. அந்த ஆலயத்துடைய நிழல் கீழே விழுக்காது, எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில், ஆண்டாள் திருக்கோயில், எத்தனை கோயில்கள் நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் நினச்சி பாருங்களேன், நம்மளுடைய பெரியோர்கள் முன்னோர்கள் சிற்ப கலை வல்லுநர்கள்லாம் இது எப்படி பண்ணாங்க? இன்றைக்காவது நம்ம மரம் எடுத்துன்னு வரலாம், இன்றைக்காவது நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி வாகனங்கள்லாம் இருக்குது. அன்றைக்கி யானையில் சுமந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த சிற்ப சாஸ்திரங்கள் இருந்திருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் சொல்லப்படுறது. கோயிலுக்குன்னு தனியாக சாஸ்திரமும் வீட்டுக்குன்னு தனியாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுக்கு வெளியில தான் முந்தியெல்லாம் பாத்ரூம் இருந்தது, இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஐஸ் பெட்டி வீட்டுக்குள்ளே வரும். இப்போ உயிரோடு இருக்கும்போதே ஃப்ரிட்ஜுங்கிற பெட்டி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி அவசியமாக நமக்கு படுறது, இன்றைக்கி தேவைக்கு உண்டானப்படுறது. இதெல்லாம் தப்பா சார் அப்படின்னு கேட்டால், ஏன்னா நம்ம அந்த காலத்தின் ஓட்டத்துக்கு நீங்களும் இருக்கீங்க நானும் இருக்கீங்க, இப்படி தான் போயாகணும், வேறு வழி கிடையாது. ஆக இந்த வாஸ்து சாஸ்திரம் முக்கியமாக முக்கியம்தான் சார். வாஸ்து சாஸ்திரத்தில் அப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், இது மண்ணுக்கா வீட்டுக்கா? மண்ணுக்கும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு. அந்த ஏரியாவும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், 100% எடுத்துக்கணும். அந்த ஏரியாவில் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கிற வீட்டிலேருந்து கோயிலும் கோயிலிருந்து வீடும் அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஆறு ஓடுதா, கிணறு ஓடுதா, வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயும் கிணறு இருக்கா, அல்லது ஆறு ஓடுதா, அல்லது குளம் இருக்கா, நதி இருக்காங்கிற சப்ஜெக்டையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். அடுத்த பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலலாம் இது பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நான் பார்த்த பல இடங்களில், இப்போ நான் பாரிஸ் போனேன், பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ முக்கோண வடிவத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் அங்கே மரத்தினால வீடு இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குளிர்காலத்துக்கு மர வீடு ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. மரத்தில் வீடு இருக்கங்காட்டி அது பார்த்தீங்கன்னா குளிருக்கு ஹீட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்துல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரம் நிறையா இருக்கும் பொழுது அது வந்து பஞ்சபூதத்தை வந்து பேலன்ஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட நம்ம சொல்கிறாங்களே, செடி மரம் வளர்ப்போம், நீளமான வீட்டுக்கு வாஸ்து கிடையாது, வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய தோட்டம் இருந்தது, பெரிய தோட்டம் இருந்ததுன்னா அது வாஸ்து கிடையாது, அந்த வீட்டுக்கு வாஸ்துவே தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல பஞ்சபூதங்கள் முழுமையாக வந்து உட்கார்றது. அப்போ வெளிநாடுகளில் நான் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அதிகமாக இது இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த பாயிண்ட்டு, சேவிங்ஸ் அப்படின்னு சொன்னால் வெளிநாடுகளில் நிறையா இருக்கா, நமக்கு நிறையா இருக்காம்னா நம்ம தான் தங்கத்தை நிறையா சேவிக்கிறோம். அடுத்தது நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய குழந்தை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறையா முக்கியத்துவம் கொடுக்குற பழக்கங்களை நம்ம வச்சுட்டு இருக்கோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டுக்கு வாஸ்து, வீட்டிலேருந்து கோயில், அந்த கிராம வாஸ்து, இப்படியெல்லாம் வாஸ்து பார்க்கறது ரொம்ப முக்கியம். சரி, இதுக்கெல்லாம் எனக்கு வந்து அஃபோர்டபுளாக என்னால் இடிக்க முடியாது, நான் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, இதுக்கு என்ன பண்ணிக்கலாம்? ஏதாவது சிம்பிளாக 3 விதமான பரிகாரங்கள் சொல்லுங்கள் சார். அதில் முக்கியமாக வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி மாட்டுறாங்களே சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வாஸ்து ஒரு வீட்டில் தோஷமாக இருந்ததுன்னா எந்த பகுதி நமக்கு தோஷம் இருக்குன்னு வாஸ்து நபர்களை கேட்டுட்டா அந்த இடத்துல மட்டும் தீபத்தை ஏற்றுற வழக்கங்கள் வச்சுக்கோங்க. வீடை நாலாக பிரிக்கிறோம், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அதை 8ஆக பிரிக்கிறோம். ஒவ்வொரு தேவர்களுக்கு அதை வந்து நம்ம கொடுக்குறோம். இந்திரன், அக்னி, வாயு, நிருதி அப்படி நம்ம பிரிக்கிறோம். யமன் அப்படி பிரித்து வைக்கிறோம். அந்தந்த இடத்துல விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நம்பர் 2. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து யந்திரம்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போதோ நிலவு வைக்கும் பொழுதோ அதில் நவரத்னமும் பஞ்சலோகமும் போடுறோமோ அது மாதிரி வாஸ்து யந்திரம் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். நாலாவது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டென்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் பஞ்சபூதத்தினுடைய இயக்கத்தை கொடுக்கறது, புதுசாக அந்த மரம் செடிகள்லாம் வைக்கிறது, அது ஒரு வாஸ்து முறைகளில் இருக்கப்படுகிறது. சப்தங்கள்னால வாஸ்துவை கிரியேட் பண்ண முடியும். சப்தங்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல அந்த மணியெல்லாம் நம்ம கட்டுவோம். மூங்கில்ல மணியெல்லாம் கட்டி அந்த ஓம்கர நாமங்கள்லாம் சொல்கிறது, காலையில் மந்திரங்கள்லாம் போடுறது, அப்போ அந்த வாஸ்துவை அதை சரி பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி மாட்டுறது. இந்த வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி மாட்டுறது நிறைய விஷயங்கள் திருஷ்டிக்காக பண்ணுற வழக்கங்கள் இருக்கும். அதில் இந்த ரவுண்டாக கண்ணாடி வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சார் ஆமாம் சார், ரவுண்டாக மலைகளில் ஏறும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்க்குறதுக்கு இந்த பக்கம் பார்த்துருக்கிறதுக்கு இந்த ரவுண்டாக கண்ணாடி வைப்பாங்க. அதுதான் வாஸ்து கண்ணாடி. வீட்டு முன்னாடி அந்த கண்ணாடி மாற்றும் பொழுது வீட்டுக்குள்ளே வருபவர்கள் தன்னைத்தானே பார்த்துக்கொள்கிறாரு. அப்படி பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டை பற்றிய கவனமும் இந்த வீட்டில் பெரிய வீடு அது இதுன்னு திருஷ்டிகள் பட முடியாதபடி அந்த வாஸ்து குற்றங்களும் வாஸ்து கூட சேர்ந்து திருஷ்டி குற்றங்களும் அந்த இடத்துல ஏற்படாது. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறுது. இதனால தான் வீட்டில் அந்த கண்ணாடி மாட்டுறாங்க. வீட்டில் கண்ணாடி மாட்டும் பொழுது எதிர்மறையான திசையில் உங்கள் வீடு இருந்தது. உதாரணத்துக்கு உங்கள் ஜாதக பிரகாரம் கிழக்கு பார்த்து தான் இருக்கணும், ஆனால் நீங்கள் மேற்க பார்த்துருக்கீங்க. உதாரணத்துக்கு தெற்க பார்த்து தான் இருக்கணும், ஆனால் நீங்கள் வடக்க பார்த்துருக்கீங்க. வடக்க பார்த்துருக்கணும், ஆனால் நீங்கள் தெற்க பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் இந்த கண்ணாடி மாட்டுறது அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுவாமியினுடைய நடைக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு கண்ணாடியில் தான் சாமியை பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் நேரில் சாமியை பார்ப்பீங்க. இந்த மாதிரி கண்ணாடிக்கு அவ்வளோ மகத்துவங்கள். கண்ணாடி மகாலட்சுமியின் சொரூபம்னு சொல்லுவாங்க. நீங்கள் சோடசோபச்சாரம்னு சொல்லுவாங்க கோயிலில். அதில் ஒவ்வொன்றும் காமிக்கும் பொழுது அதில் கண்ணாடியை சாமிக்கு காமிக்கிற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. இன்னும் தியானத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணாடியை பார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியானமே தனியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரி இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். மகாலட்சுமி ஸ்வரூபமாக இந்த கண்ணாடியை நம்ம வச்சுட்டு இருக்கோம். நம்பர் 0.1. 0.2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் திருஷ்டிக்காக ஒருத்தர் வந்து தன்னை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல தன்னுடைய எண்ணங்கள் மாறுபடுகிறது, அது ஒன்று. இன்னொன்று, ஒருத்தருக்கு ஒரு திசை எதிர்மறையான திசையாக இருந்தது அப்படின்னா அந்த கண்ணாடி ரொம்ப உதவிகரமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் பாயிண்ட்ஸாக நம்ம வச்சு வாஸ்து சாஸ்திரங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக. வாஸ்து சாஸ்திரம் பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்குது. இது அமைப்பு இருக்கங்காட்டி வாஸ்து சாஸ்திரம் வீட்டுக்கு பார்த்தோம்னா முதல்ல நமக்கு நிம்மதி இருக்கும். வெளியிலலாம் வேலைக்கு போகிறோம், வெளியிலலாம் தொழில் பண்ணுறோம், ஆனால் நிம்மதி எங்கே இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளே தான். அப்போ வீட்டுக்கு வரும்போது அந்த நிம்மதி வேணும். அதுக்கு வாஸ்துங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் வாஸ்து பார்த்து நாளில் அந்த நாளில் பூஜை பண்ணுறோம். அதே சமயத்தில் வாஸ்து பார்த்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களை வைக்கிறோம். வாஸ்துவில் இன்றைக்கி நிறையா மணி பிளான்ட், வாஸ்துவில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள்லாம் வந்திருக்கு. அது இன்றைக்கி நம்ம பார்த்தது கண்ணாடி யந்திரம் அப்படின்னு பார்க்குறோம். இதை விட அந்த வாஸ்துக்குன்னு ஹோமங்கள் இருக்குது. இன்னும் வாஸ்து சாஸ்திரத்தில் வாஸ்து பதம்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு யந்திரம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு பதம் இருக்குது. அந்த பதம் வச்சு பூஜை பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. அப்போ வாஸ்து ஹோமம், வாஸ்து சாஸ்திரம். இன்னும் கேரளாவில் பார்த்துட்டிங்கன்னா பஞ்சசிரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இன்னும் பெரிய பெரிய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறைகள் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் எங்கே போகும்பொழுதும் அதை பற்றி எல்லாத்துக்கும் நிறையா சொல்கிறது உண்டு. ஆக இன்றைய தினத்தில் வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி மாட்டுறது ஒரு 5 விதமான பாயிண்ட் வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷியர்.